வணக்கம் மக்களே, நான் இந்த மந்த் இது ஸ்டார்டிங்கில் தான் ஒரு ஸ்டாக் டார்கெட் அச்சீவ் ஆனதை பற்றி நான் வீடியோ பண்ணியிருந்தேன். அது வீடியோ ப்ரூஃபோட நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து நான் நெக்ஸ்ட் டார்கெட் வந்து என்ன இருக்கும் அதுவுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். எக்ஸாக்டாக நான் இங்கே சொன்னது போலேயே இப்போ ஸ்டாக் டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆயிடுச்சு. நான் எதுவுமே இங்கே உங்ககிட்ட சும்மா ஃபேக்காலாம் கதெல்லாம் விடலை. எதையுமே சும்மா அங்கேருந்து எடுத்தேன் இங்கேருந்து எடுத்தேன்னு சொல்லிட்டு வீடியோவை சும்மா துண்டு துண்டாக எடிட் பண்ணியெல்லாம் காமிக்கல. எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே டேரெக்டாக செக் பண்ணுற மாதிரினா ரொம்ப தாராளமாக செக் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த வீடியோ பாருங்கள். ரொம்ப அதிகமான இன்ஃபர்மேஷன் அந்த வீடியோலேருந்துமே உங்களுக்கு கிடைக்கும். இங்கே நான் வெறும் ரொம்ப சிம்பிள் ஷார்ட்டாக தான் டார்கெட் அச்சீவ் ஆனதை பற்றி மட்டும்தான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நெக்ஸ்ட் டார்கெட் இங்கே பாசிபிள் இருக்கான்னு சொல்லிட்டு அதையுமே நான் ஷேர் பண்ணுவேன். நான் இங்கே ஓல்டு வீடியோ பண்ணியிருந்தப்ப அந்த வீடியோ டைட்டில் பார்த்தீங்கன்னா hundred percent video proof target hit swing trader சாகுல்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வீடியோ டைட்டிலுமே வச்சுருக்கேன். இதையுமே நீங்கள் இந்த பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். இந்த வீடியோவுமே நான் அப்லோட் பண்ண டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த மந்த் இது ஸ்டார்டிங்கில் தான் ஃபிஃப்த்து மேக்கு தான் நான் இந்த வீடியோவுமே நான் இங்கே அப்லோட் பண்ணியிருந்தேன். வீடியோ டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆன டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கிற டேட் வந்து டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் மேக்கு தான் வந்து இங்கே நம்மளோட டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆயிருக்கு. வீடியோ நீங்கள் இங்கே கிளியராக பார்த்தா நல்லா கிளியராக பார்க்கலாம். நான் இந்த வீடியோ வந்து சொல்லியிருந்த ஸ்டாக் வந்து ஓல்டு ப்ரைஸ் வந்து இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். அப்போ சொல்லியிருந்தப்ப இங்கே ஓல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ இருந்துச்சுன்னா ஒன் டபுள் சிக்ஸ் ஃபோருங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருந்துச்சு. நான் வேணா இங்கேருந்து ஜூம் பண்ணுறேன், நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒன் டபுள் சிக்ஸ் ஃபோருங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இங்கே பார்க்க முடியுது. ஏன்னா அதே வந்து இது இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன்ல, இது வந்து ஹோல்டு ப்ரைஸ். ஏன்னா அதே வந்து இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ஃபைவ்ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் போயிருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து நான் சொன்ன டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டாக் நேமுமே ஹெவல்ஸ் இந்தியா லிமிடெட் தான். இந்த ஸ்டாக்குமே வந்து எதனால டார்கெட் ஹிட் ஆச்சு அண்ட் அதுக்கு அடுத்தது எதனால இங்கே முன்னாடி போகுது, நான் எல்லாத்தையுமே இங்கே நான் ஓல்டு வீடியோவில் இங்கே ஃபுல்லாகவே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். அண்ட் நெக்ஸ்ட் டார்கெட்டுமே எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதையுமே நான் இங்கே ஃபுல் கிளியராகவே இங்கே சொல்லியிருந்தேன். இந்த இடத்துல நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கே ஃபஸ்ட்டு நான் இங்கேருந்து ஜூம் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். இங்கே நல்லா சொல்லியிருந்தேன், நல்ல ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குது. அண்ட் ரெண்டு பாட்டமில் வந்து ரெசிஸ்டன்ட் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. அண்ட் ஸ்டாக் ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இப்பயுமே ஃபோர்டீன் பர்சன்ட் அப்சைடில் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அண்ட் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட நெக்ஸ்ட் டார்கெட் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து twenty eight percent profit return கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா சேம் டைம் இதுவுமே பாருங்கள், ஸ்டாக் ப்ரைஸுமே ஓரளவுக்கு இங்கேருந்து மேலே போயிடுச்சு. அதனால் நம்ம இப்பயுமே ஒரு கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, அங்கேருந்து பை பண்ணாலுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு எக்ஸாக்டாக ஒரு டுவெல் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். நான் சொன்னது போலேயே இங்கே இருக்கிற சேட் பேட்டர்னை இங்கே நல்லா கிளியராகவே இப்போ பார்க்க முடியுதுல.
இதே சார்ட் பேட்டர்னை நல்லா கிளியராக பார்க்க முடியும். அந்த டைம் இருந்தால் கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணலாம் அண்ட் டுவெல் பர்சன்ட் ப்ராஃபிட் ரேஞ்சில் நம்ம சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த சார்ட் பேட்டர்னை நல்லா கிளியராக பார்த்துக்குங்க. இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இந்த சார்ட் பேட்டர்னில் இருக்கிற சேமாக சேமாக இருக்கிற ஓல்டு சார்ட் பேட்டர்ன் இப்போ இருக்கிற நியூ சார்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். நம்மளோட டார்கெட்டுமே இங்கே எக்ஸாக்டாக வந்து இங்கே அச்சீவ் ஆயிடுச்சு. அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. நான் வேணா இங்கே ப்ரீவியஸாக இங்கே வேணா நான் கிளியராக காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் வீடியோ வந்து மேக் பண்ணியிருந்தாலும் அப்லோட் பண்ண டேட் வந்து நான் வந்து இங்கே சொல்லியிருந்தது ஃபிஃப்த் மேன்னு சொல்லியிருந்தேன். ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் மேன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் டேட் வந்து அன்னைக்கு வந்து என்ன சொல்லுவாங்க ச சண்டேவாக இருந்துச்சு. அதனால் இங்கே வந்து நம்ம மண்டேங்கிறது வந்து இங்கே கேல்குலேட் பண்ணிக்கலாம். அண்ட் டார்கெட் வந்து அச்சீவ் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நம்மளோட டார்கெட் வந்து இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு மே இன்னைக்கு வந்து நம்மளோட டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆயிருக்கு. அண்ட் டைம் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து இது இதுவுமே டைம் பீரியட் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஜஸ்ட் வித்தின் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுக்கு டுவெல் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்னுமே நான் எக்ஸாக்டாக சொன்ன மாதிரி இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்னுமே நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடிஞ்சிருக்கு. நான் சொல்லியிருக்கிற இங்கே டார்கெட்டுமே வந்து நல்ல கிளியராகவே இங்கே அச்சீவ் ஆயிடுச்சு. டுவெல் பர்சன்ட் இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்னுமே இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் அதாவது வித்தின் டூ வீக்ஸ்க்குள்ளேயே நல்ல பெட்டரான அதுவும் டுவெல் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்னுங்கிறது ஒரு செம்மையான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான். இதே மாதிரி ரொம்ப கம்மியான டைம் பீரியடில் வேறு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்லையுமே இவ்வளோ பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது. லைக் எஃப்டிஆர் இருந்துச்சுன்னா சுத்தமாக கிடைக்கவே கிடைக்காது. கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் இந்த அளவுக்கு பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கவே முடியாது. அதே மாதிரியே மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி இந்த அளவுக்கு பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் இந்த ஹை ரிட்டர்ன்லாம் பார்க்கவே முடியாது. ஈக்விட்டி இது இங்கே ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் இந்த அளவுக்கு நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே பார்க்க முடியும். சொல்ல போச்சுன்னா மார்க்கெட்டில் இங்கே வாலட்டிலிட்டி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் வந்துட்டே தான் இருக்கும். ஒன்ஸ் நம்ம ஒரு ஸ்டாக்கை வந்து அனலைஸ் பண்ணிட்டு பை பண்ணதுக்கப்புறம் நம்ம செட் பண்ணியிருக்கிற டார்கெட் வரைக்கும் போய் எப்போ நம்மளுக்கு ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நம்ம பொறுமையாக பேஷன்ஸோட ஹோல்டு பண்ணால் மட்டும்தான் இந்த அளவுக்கு பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். இந்த மாதிரி எந்த ஸ்டாக்ஸ் எல்லாத்தையுமே நான் பர்சனலாக அனலைஸ் பண்ணுறேன். என்னுடைய பர்சனல் போர்ட்ஃபோலியோ இது பை அண்ட் சேல்ஸ் இது ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையுமே நான் மெம்பர்ஷிப் குரூப்பில் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் ஜாயின் பண்ணலாம். ஸ்விங் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்டாக்லேயுமே இப்போ நெக்ஸ்ட் டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இப்போ நியர் அபவுட் சொல்லும் போது ஒரு ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இப்போ பார்க்கும்போது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. ஆல் டைம் ஹையில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்போதைக்கு நம்மளோட ஸ்ட்ராட்டஜி பேசிஸில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்போதைக்கு இங்கே எந்த ஒரு டார்கெட்டுமே ஒரு நல்ல பெட்டரான டார்கெட் வந்து இங்கே இருக்கிற மாதிரி சாரி சிக்னல் கிடைக்கிற மாதிரி எதுவுமே தெரியல. அதனால் நம்ம ஸ்ட்ராட்டஜி பேஸில் எதுவுமே இங்கே சிக்னல் கிடைக்கலன்னா நம்ம இங்கே பை பண்ண போகிறதுமே இல்லை. அதனால் இந்த ஸ்டாக்கை விட்டு இப்போதைக்கு நம்மளோட ப்ராஃபிட் எடுத்துட்டு வேற ஏதாவது பெட்டரான ஸ்டாக்ஸ் அண்டர் வேல்யூல இருந்துச்சுன்னா அந்த ஸ்டாக்ல வந்து இங்கே ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறது ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். இன்னும் சிம்பிளிஃபையாக சொல்லணும்னா இந்த ஸ்டாக்கை விட்டுட்டு தள்ளி இருக்கிறது தான் நல்லது. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடர் Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் டெய்லி வந்து வீடியோஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப அதிகமாக இங்கே மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னமும் சப்ஸ்கிரைப், லைக் இது பட்டன்லாம் இங்கே அழுத்தாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரமாக அந்த பட்டனை தட்டி விடுங்க. இந்த ஸ்டாக்கை நீங்கள் பை பண்ணீங்களா, உங்களோட ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து எவ்வளோ வந்துச்சு அதை comment பண்ணுங்கள். வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலிசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை.